நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்காக சுபிக்குழுவின் சார்பாக 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல்கள் போக மீதி தகவல்களை பயிற்சியாக வினா விடையாக நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். பயிற்சி வகுப்புகளாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதுல இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடியது இக்கால இலக்கியம். ஸோ இக்கால இலக்கியம் என்கிற பகுதியிலிருந்து நம்ம கிட்டத்தட்ட 100 வினாக்களும் அந்த 100 வினாக்களுக்கான விடையவும் நம்ம பார்க்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முதல் வினாவானது ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நாவல் குறிஞ்சி தேன், கரிப்பு மணிகள், கூட்டு குஞ்சுகள். ஸோ இவை அனைத்துமே ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல்கள். அதே மாதிரி புளிய மரத்தின் கதை என்ற நாவல் எழுதியவர் யார்? புளிய மரத்தின் கதை என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? Option D Sundara Ramasamy. தலைமுறைகள் நாவலின் ஆசிரியர், தலைமுறைகள் என்ற நாவலின் ஆசிரியர் நீல பத்மநாபன். Option B Neela Padmanabhan. பள்ளி கொண்டபுரம் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? பள்ளி கொண்டபுரம் நாவலின் ஆசிரியரும் நீல பத்மநாபன். குருதி புனல் நாவலின் ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி. சாயாவனம் நாவலின் ஆசிரியர், சாயாவனம் நாவலின் ஆசிரியர் ச கந்தசாமி. 18வது அச்சக்கோடு நாவலின் ஆசிரியர் யார்? அசோகமித்திரன். ரங்கோன் ராதா என்னும் நாவல் எழுதியவர் யார்? ரங்கோன் ராதாங்கிறது எல்லோருக்குமே தெரிந்ததுதான், அறிஞர் அண்ணா, அண்ணாதுரை. வெள்ளிக்கிழமை நாவலின் ஆசிரியர், வெள்ளிக்கிழமை நாவலின் ஆசிரியர் கருணாநிதி. பாயும் புலி பண்டார வன்னியன் என்னும் நாட்டுப்புற வரலாற்று நாவலின் ஆசிரியர் யார்? பாயும் புலி பண்டார வன்னியன் என்பது நாட்டுப்புற வரலாற்று நாவல். இதனுடைய ஆசிரியர் யார்? Karunanidhi. Option C Karunanidhi. Parvathi BA நாவலின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. பார்வதி BA நாவலின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. தமிழ் புதுக்கவிதையின் வரவு யாரோடு தொடங்குகிறது? பாரதியார். Option A Bharathiyar. குயிர்பாட்டு யாருடைய கவி படைப்பாக நாம் அறிகிறோம்?
Bharathiyar. Option A. Panchali Sabatham பாடியவர். பாஞ்சாலி சபதத்தை பாடியவரும் பாரதியார். ஜன்மபூமி எனும் தலைப்பில் கவிதை தொகுப்பு வெளியிட்டவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? பாரதியார். தேசிய கவி என்று அழைக்கப்படக்கூடியவர் பாரதியார். தேசிய கவி. ஷெல்லிதாசன் என்ற புனைப்பெயரை கொண்டவர் யார்? பாரதியார். பகவத்கீதையை கவி வடிவில் மொழிபெயர்த்தவர். பகவத்கீதையை கவி வடிவில் மொழிபெயர்த்தவர் பாரதியார். ஸ்வதேச கீதங்கள் என்னும் தலைப்பில் கவிதை தொகுப்பு, சரிங்களா? கவிதை தொகுப்பு ஸ்வதேச கீதங்கள் என்பது கவிதை தொகுப்பு. இதை வெளியிட்டவர் பாரதியார். Option A Bharathiyar. Kannan பாட்டின் ஆசிரியர் அவரும் பாரதியார். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? பாரதிதாசன். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் பாரதிதாசன். எங்கும் காணினும் சக்தியடா என்று பாடியவர் ஆப்ஷன் சி பாரதிதாசன். கதர் ராட்டின பாட்டு பாடிய கவிஞர். கதர் ராட்டின பாட்டு பாடிய கவிஞர் பாரதிதாசன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எக்கவிஞரின் புகழ்மிக்க படைப்பாக நாம் அறிகிறோம்? பாரதிதாசனின் படைப்பு. சிந்து, கும்மி, கன்னி, தசாங்கம் போன்ற பழைய வடிவங்களுக்கு தனது பாடல் மூலம் புத்துயிர் ஊட்டியவர் யார்? பாரதியார். Option B Bharathiyar. நவ தந்திர கதைகள் எழுதியவர் பாரதியார். பன்மொழி புலவர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? பன்மொழி புலவர் என்று போற்றப்படக்கூடியவர் சுத்தானந்த பாரதியார். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படக்கூடியவர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படக்கூடியவர் திருவி கல்யாண சுந்தரனார். அன்பு செய்த அற்புதம் என்ற கதை பாடலின் ஆசிரியர். அன்பு செய்த அற்புதம் என்ற கதை பாடலின் ஆசிரியர் யார்? கவிமணி. சங்கொலி எனும் கவிதை தொகுதியின் ஆசிரியர். சங்கொலி எனும் கவிதை தொகுதியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். குடும்ப விளக்கு ஆசிரியர். குடும்ப விளக்கு இவற்றின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். அழகின் சிரிப்பு எனும் கவிதை தொகுதியை வெளியிட்டவர். அழகின் சிரிப்பு என்பது கவிதை தொகுதி. அழகின் சிரிப்பு எனும் கவிதை தொகுதியை வெளியிட்டவர் யார்? பாரதிதாசன்.
வடமொழியில் உள்ள பில்கணியம் காவியத்தை தழுவி பாரதிதாசன் எழுதிய நூல் எது? புரட்சி கவி. ஆப்ஷன் பி புரட்சி கவி. மணிமேகலை வெண்பா இயற்றியவர் யார்? மணிமேகலை வெண்பா பாரதிதாசன். கண்ணகி புரட்சி காப்பியம் பாடியவர்? கண்ணகி புரட்சி காப்பியம் பாடியவர் பாரதிதாசன். இசை அருவி எனும் இசை பாடலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். Option D Bharathidasan. மலரும் மாலையும், சரிங்களா? 37வது வினா, மலரும் மாலையும் என்ற பல்சுவை கவிதை தொகுதியினை எழுதியவர் யார்? Option B Kavimani. ஆசிய ஜோதி என்னும் பெயரில் புத்தரின் வரலாற்றை கவிதையில் இயற்றியவர் யார்? ஆசிய ஜோதி என்பது புத்தரின் வரலாறு, இது கவிதை, இதை இயற்றியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உமர்கையாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர். உமர்கையாம் என்ற பாடலை தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மருமக்கள் ஒளி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிமணி. யாருடைய கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று நாமக்கல் கவிஞர் பாடுகிறார்? யாருடைய கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று நாமக்கல் கவிஞர் பாடுகிறார்? Option D Kavimani. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற பெயரில் சுயசரிதை எழுதியவர் யார்? என் கதை என்ற பெயரில் சுயசரிதம் எழுதியவர் யார்? நாமக்கல் கவிஞர். தமிழின் இதயம் என்னும் தலைப்பில் கவிதை தொகுப்பை இயற்றியவர். தமிழின் இதயம் என்னும் தலைப்பில் கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு உரை எழுதியவர் கீழ்கண்டனவற்றில் நாமக்கல் கவிஞர். பாரத சக்தி மகாகாவியம், பாரத சக்தி மகாகாவியம் பாடியவர் யார்? சுத்தானந்த பாரதியார். யாருடைய பாடல்களில் நாட்டுப்புற வடிவங்கள் மிகுதியாக கையாளப்படுகிறது? Option C Suddhananda Bharathiyar. நரி குரத்தி பாட்டு கவிதை நூலின் ஆசிரியர் யார்? சுத்தானந்த பாரதியார். படகுக்காரர் பாட்டு கவிதையை எழுதியவர் யார்? படகுக்காரர் பாட்டு கவிதையை எழுதியவர் யார்? சுத்தானந்த பாரதியார். அருளியல் கவிஞர் என்று போற்றப்படுபவர். அருளியல் கவிஞர் என்று போற்றப்படக்கூடியவர் ஆப்ஷன் பி யோகியார்.
தமிழ் குமரி பாடல்கள் என்ற தலைப்பில் கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? யோகியார். Option B Yogiyar. பூங்கொடி எனும் மொழிப்போர் காப்பியம் பாடியவர் யார்? முடியரசன். பூங்கொடி என்பது மொழிப்போர் காப்பியம் பாடியவர் முடியரசன். வீரகாவியம் என்ற கவிதை காப்பியத்தை இயற்றியவர் யார்? வீரகாவியம் முடியரசன். தமிழச்சி என்னும் கவிதை தொகுதியை இயற்றியவர் யார்? தமிழச்சி வாணிதாசன். தமிழச்சி என்னும் கவிதை தொகுதியை இயற்றியவர் வாணிதாசன். வாணிதாசன் எழுதிய கவிதை தொகுப்பு, வாணிதாசன் எழுதிய கவிதை தொகுப்பானது கொடிமுல்லை, எழிலோவியம், பொங்கல் பரிசு. ஸோ இவை அனைத்தும் வாணிதாசன் எழுதிய கவிதை தொகுப்பு. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? உவமை கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் சுரதா. தேன்மலை கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சுரதா. கவிஞர் சுரதா இயற்றிய கவிதை தொகுதி கீழ்கண்டனவற்றில் எது? துறைமுகம், அமுதும் தேனும், சிரிப்பின் நிழல். ஸோ இவை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், சுரதா இயற்றிய கவிதை தொகுதியாக அறிகிறோம். சுரதா இயற்றிய கவிதை தொகுதி தொகுப்பு. ஸோ அடுத்து என்ன பாத்தீங்கன்னா தொடா வாலிபம், உடத்தில் உதடு, சுவரும் சுண்ணாம்பும். இவை அனைத்துமே சுரதா எழுதியது. தீண்டாமையை எதிர்த்து வீராயி என்னும் கவி பாடலை பாடியவர் தமிழ் ஒளி அவர்கள். ஆப்ஷன் சி தமிழ் ஒளி. விதியோ வினையோ என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? தமிழ் ஒளி. ஐயை எனும் தனித்தமிழ் காப்பியம் படைத்தவர் யார்? பாவலரேறு என்று அழைக்கப்படக்கூடிய பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரால் இயற்றப்பட்ட கவிதை தொகுப்பு கொய்யாக்கனி, கனிச்சாறு, பாவிய கொத்து இவை அனைத்துமே பெருஞ்சித்திரனாரால் இயற்றப்பட்ட கவிதை தொகுப்பு. குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா. மலரும் உள்ளமும் எனும் சிறுவர் கவிதையை எழுதியவர் யார்? அழ வள்ளியப்பா. அழ வள்ளியப்பா அவர்களால் இயற்றப்பட்ட குழந்தைகளுக்கான கவிதை என்பது பர்மா ரமணி, நல்ல நண்பர்கள், பாட்டிலே காந்தி. அனைத்துமே வந்து அழ வள்ளியப்பா அவர்களால் இயற்றப்பட்ட குழந்தைகளுக்கான கவிதை. மக்கள் கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர், மக்கள் கவிஞராக சிறப்பிக்கப்பட்டவர் கல்யாண சுந்தரம். ஜனசக்தி இதழின் வாயிலாக பாமரர்களின் துயரை பாடிய கவிஞர் கீழ்கண்டனவற்றில் யாருனாலும் கல்யாண சுந்தரம்.
பஜகோவிந்தம் மிக முக்கியமானது. பஜகோவிந்தம் நூலின் ஆசிரியர் வினாயன் 69. பஜகோவிந்தம் நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதிய கவிஞரும் கண்ணதாசன். தைப்பாவை எனும் கவிதை நூலை இயற்றியவர் அவரும் கண்ணதாசன். இயேசு காவியம் கண்ணதாசனின் படைப்பு. கண்ணதாசனின் படைப்புல கீழ்கண்டனவற்றில் எது அனைத்துமே? மாங்கனி, ஆட்டனத்தி, ஆதிமந்தி, சேரமான் காதலி. இது அனைத்துமே கண்ணதாசனின் படைப்பு. மனிதனை பாடுவேன் எனும் கவிதை மொழிபெயர்ப்பின் ஆசிரியர் யார்? யோகியார். புது கவிதைக்கான 1959 வெளிவந்த இதழ் கீழ்கண்டனவற்றுள் எது? எழுத்து. ஆப்ஷன் ஏ எழுத்து. காட்டுவாத்து என்ற தலைப்பின் ஆசிரியர், சாரி கவிதை தொகுப்பின் ஆசிரியர். காட்டுவாத்து என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? நா. பிச்சமூர்த்தி. புது கவிதைக்கு ஊக்கம் அளித்த தொடக்க கால இதழ். புது கவிதைக்கு ஊக்கம் அளித்த தொடக்க கால இதழ் கீழ்கண்டனவற்றுள் எது? கிராம ஊழியன். கிராம ஊழியன். எழுத்து இதழில் புது கவிதை படைத்த கவிஞர் பசுவை வைத்தீஸ்வரன், ஞானக்கூத்தன். அனைவரும். எழுத்து இதழில் சிறந்த கவிதைகளை புதுக்குரல்கள் என்ற பெயரில் வெளியிட்டவர் சிசு செல்லப்பா. எழுத்து இதழில் சிறந்த கவிதைகளை புதுக்குரல்கள் என்ற பெயரில் வெளியிட்டவர் சிசு செல்லப்பா. கொங்கு மண்டலத்தை மையமாக கொண்டு எழுந்த புது கவிதை தொடக்கம் கீழ்கண்டனவற்றில் எது? வானம்பாடி. Option B Vanambadi. படிம கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடியவர் படிம கவிஞர் அப்துல் ரகுமான். பால் வீதி கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். மிக அதிக பதிப்புகள் கண்டு சாதனை படைத்த புது கவிதை நூல் எது? மிக அதிக பதிப்புகள் கண்டு சாதனை படைத்த புது கவிதை நூல் கீழ்கண்டனவற்றில் எது? கண்ணீர் பூக்கள். ஆப்ஷன் பி கண்ணீர் பூக்கள். மு. மேத்தாவின் கவிதை தொகுப்பு கீழ்கண்டனவற்றுள் எது? கண்ணீர் பூக்கள், மனசிறகு, ஊர்வலம். அனைத்துவே. கருப்பு மலர்கள் என்ற கவிதை தொகுதியின் ஆசிரியர் நா. காமராசன். நா. காமராசனின் கவிதை தொகுப்பு சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். ஆப்ஷன் பி சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். வணக்க வள்ளுவ நூலின் ஆசிரியர் யார்? தமிழன்பன்.
தமிழ் அன்பனின் கவிதை தொகுதி கீழ்கண்டனவற்றுள் எது? இவை அனைத்துமே. தீவுகள் கரையேறுகின்றன, ஊமை வெயில், தோணி வருகிறது. சோ இது அனைத்துமே தமிழ் அன்பனின் கவிதை தொகுதி. ஒரு கிராமத்து நதி நூலின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள். சிற்பியின் கவிதை தொகுப்பு. சிற்பியின் கவிதை தொகுப்பானது சூரிய நிழல், சர்ப்பயாகம், ஒளிப்பறவை. இது அனைத்துமே சிற்பி அவர்களின் கவிதை தொகுப்பு. ஊசிகள் எனும் அங்கத கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? மீ ராஜேந்திரன். மீரா. கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் மீ ராஜேந்திரன். மீ ராஜேந்திரன். கவிராசன் கதை என்ற நூலின் ஆசிரியர். கவிராசன் கதை என்ற நூலின் ஆசிரியர் வைரமுத்து. புல்லாங்குழல் என்ற கவிதை நூலை இயற்றியவர் புல்லாங்குழல் புவியரசு. புவியரசு. இன்னொரு தேசிய கீதம் நூலின் ஆசிரியர் வைரமுத்து. ஹைக்கூ கவிதைகள் எந்த நாட்டில் தோன்றியவையாக கூறப்படுகிறது? ஹைக்கூ கவிதைகளானது ஜப்பான். தமிழின் முதல் ஹைக்கூ கவிதை தொகுப்பு கீழ்கண்டனவற்றில் எது? புள்ளி பூக்கள். புள்ளி பூக்கள். புள்ளி பூக்கள் என்பது தமிழில் தோன்றிய முதல் ஹைக்கூ கவிதை தொகுப்பு. ஹைக்கூ புதிய அறிமுகம் நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் பி சுஜாதா. ஹைக்கூ 500 நூலை இயற்றியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? கோவை மணி. ஹைக்கூ 500 கோவை மணி. ஹைக்கூ அந்தாதியின் ஆசிரியர். ஹைக்கூ அந்தாதியின் ஆசிரியர் அமுத பாரதி. ஸோ இந்த இக்கால இலக்கியம், ஸோ இந்த பகுதியில கிட்டத்தட்ட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 100 கொஸ்டினும் அந்த 100 கொஸ்டினுக்கான ஆன்சரும் நான் இங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள், இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.